மெடிக்கல் ஷாப் தானே? வா, நான் ட்ராப் பண்ணுறேன், வா.
நான் நடந்தே போய்க்கிறேன்.
என்ன ஆச்சு உனக்கு? வா, வந்து வண்டியில் ஏறு.
நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க?
நான் இப்பெல்லாம் வரலம்மா, ரொம்ப நேரமாக இந்த ரோட்டில் தான் இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்தேன். அந்த பசுபதி வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனானாம்ல, அந்த பார்ட்டி நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. ஓ, நம்ம வீடுன்னு சொல்லக்கூடாதா?
அங்க எப்ப வந்தா?
அதெல்லாம் எப்போ வந்து என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு போயிட்டான். உன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் அங்கே வந்தான். உன் வீட்டுக்கு வந்திருக்கான்ற விஷயம் தெரிஞ்சு திரும்ப அவன் வீட்டுக்கே போய் கையை உடச்சிட்டு தான் வந்திருக்கேன். நேரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த பசு கைக்கு கட்டு போட்டுட்டு இருப்பாங்க ஹாஸ்பிட்டலில்.
நீங்க எதுக்கு தேவையில்லாம அவங்க வீட்டுக்கு போறீங்க?
ஏன் அவன் இங்கே வந்தான்ல, அப்போ பதிலுக்கு அவன் வீடு தேடி போய் நம்மளும் மரியாதை செஞ்சுட்டு வரணும்னு தான் போனேன்.
ஓ,
வார்ன் பண்ணிட்டு வந்திருக்கேன் காவேரி. இருந்தாலும் அவன் அடங்குவான்லாம் எனக்கு தோணலை. ஆனால் என்கிட்ட வர்றதுக்கு கண்டிப்பாக யோசிப்பான். இன்னும் உன்னை டார்கெட் பண்ணுவான்னு தோணுச்சு எனக்கு. அதான் இந்த ரோட்லேயும் எங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு ரொம்ப நேரமாக கார்லேயே சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவன் வரலனாலும் அவன் ஆளுங்க வரத்துக்கு சான்சஸ் இருக்குல்ல. செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கேம்மா, என்ன பண்ணுறது? பொண்டாட்டியா போயிட்டல்ல, வயிற்றுல வேற குழந்தை இருக்கு, அப்படியே டபுள் டென்ஷனோட சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஆனால் மேடம் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காம தில்லா தனியாக நடு ரோட்டில் அப்படியே வாக்கிங் போயிட்டு இருக்கீங்க. ம், என்ன லுக்கு? ஒரு 2 நாளைக்கு கவனமாக வீட்டில் இருக்க மாட்டீங்களா நீங்கள்?
ஏன் வீட்டுக்குள்ள இருந்தா மட்டும் அவன் பிரச்சனை பண்ண மாட்டானா? இன்னைக்கு கூட வீட்டுக்குள்ள வந்துதான் பிரச்சனை பண்ணா. பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவன் எப்படியா இருந்தாலும் பண்ணுவான். அதுக்கெல்லாம் பயந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது.
வா, இதெல்லாம் மேடம் நல்லா தைரியமாக தான் பேசுறீங்க. ஆனால் புருஷன் கூட வாழ மட்டும் வர மாட்டீங்க. ஏன்னா உங்க ஆத்தா வையும்ல. அதான் சரி பேசிட்டே இருக்கேன், எங்க போற?
கைய விடுங்க, விடுங்க.
ஓ சாரி சாரி, அழுத்தி பிடிச்சிட்டேனா? சாரி, என்ன டென்ஷன் ஏத்துற காவேரி.
மாத்திரை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போகணும்.
அதுக்குத்தானே நானும் போலான்னு சொல்றேன். வா, கார்ல ஏறி உட்காரு, போலாம். வா உட்காரு வா.
பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஷாப்க்கு எதுக்கு காரு? நான் நடந்தே போயிருவேன்.
காவேரி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஏதோ சொல்ல வந்த, என்னன்னு சொல்லு.
இல்ல, ஒன்னும் இல்ல.
என்ன ஒன்றும் இல்லை? ஆமாம் ஆமாம், ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நம்ம லைஃப்ல ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு தானே எல்லா வழியும் பண்ணிட்டு இருக்க நீ. நம்ம பேசி தானே முடிவெடுத்தோம். நீ என் கூட வந்துடுறேன்னு சொன்னதுனால தானே நான் வந்தேன். முதல் நாள் நைட்டு கூட ஃபோனில் நல்லா தானடி பேசிட்டு இருந்த. அதுக்குள்ள உனக்கு என்னாச்சு? நான் வருவேன் நீ கிளம்பி ரெடியா இருந்திருக்க, அதையும் நான் நோட் பண்ணேன். அப்புறம் ஏன் நான் வந்து கூப்பிட்டப்ப டோட்டலாக என்கிட்ட வேற மாதிரி பிஹேவ் பண்ண? உங்க அம்மா அனுப்ப முடியாதுன்னு சொன்னாலும் வந்துருவேன்ற முடிவுல தான் நீ இருந்த. உன் பேச்செல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா உங்க அம்மா முன்னாடி உனக்கு வாயே வரமாட்டேங்குது, வாயை திறந்து பேசவே மாட்டேங்கிறியே. சரி, நீ தான் சொல்லல, நீ கன்சீவா இருக்காங்கிறத நானாவது உங்க அம்மாட்ட சொல்ல வந்தேன்ல. அதையும் என்ன சொல்ல விடாம அப்படி சத்தம் போட்ட. நான் மட்டும் அப்ப சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா என் கூட தான் அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. ஏன் காவேரி, ஏன் என்ன சொல்ல விடாம தடுத்த?
சொல்லு, உங்ககிட்ட தான் கேட்கிறேன். ஏன் அப்படி பண்ண?
இங்க பாருங்க, நான் உங்க கூட வந்துடலாங்கிற முடிவுல தான் இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் பசுபதிய பத்தி யோசிச்சேன். நான் உங்க கூட வந்தா பசுபதி மூலமா உங்களுக்கு திரும்ப திரும்ப தொல்லை வரும்னு எனக்கு தோணுச்சு. தோ நான் நினைச்ச மாதிரி இன்னைக்கு அவன் அங்க வந்திருக்கான். இதுக்காக தான் நான் விலகி இருக்கிறது சரின்றேன். நான் உங்க கூட வரல.
இதான் ரீசனா? அப்படியே சுட சுட யோசிச்சிருக்கியோ? பசுபதி நம்ம வீட்டுக்கு வந்தான்னு இப்பதான் நானே உன்கிட்ட சொன்னேன். அதுக்குள்ள உருட்டுற என்கிட்ட?
இந்த பாருங்க, நான் வெண்ணிலா கிட்ட கூட இதைத்தான் சொன்னேன். நான் உங்க வாழ்க்கையில இருந்தா பசுபதியால உங்களுக்கு தொடர்ந்து தொல்லை வருங்கிற காரணத்தினாலதான் அப்பவும் சொல்லிட்டு நான் கிளம்புனேன். நீங்க வேணா வெண்ணிலாக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஆமா, ஐயோ ஐயோ, போதும்மா போதும். இது வரைக்கும் பண்ணதே போதும். இவ்வளவு நாள் இந்த பக்கம் வெண்ணிலா, இதோ இப்ப இங்க பசுபதி. வாழ்க்கையில என்ன பண்றதுன்னே தெரியல. உன் கூட சேர்ந்ததுக்கு என்ன என்னெல்லாம். சரி பாரு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ இல்லைன்னா எனக்கு லைஃப் இல்லைன்னு தான் நான் வெண்ணிலா கிட்டையும் சொன்னேன். வேணா அவளுக்கு ஃபோன் பண்ணி கேளு. இப்போ போனடி. இந்த பாரு காவேரி, இந்த உலகத்துல நீ எந்த மூலைக்கு போனாலும் உன்னை தேடி நான் வருவேன். ஏய், நீ இல்லாம இருக்க முடியாதுடி. அதனாலதான் உன் வீட்டு தெருவையே சுத்தி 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 உன் வீட்டு வாசல்லையும் நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க. நான் என்ன பைத்தியமா? இப்ப எல்லாத்தையும் திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிச்சா என்னடி அர்த்தம்? இந்த பாரு, எதுவா இருந்தாலும் பசுபதி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பாத்துக்கலாம்னு சொல்லி தானே நான் உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வீட்டை விடும்போது சொல்லிட்டு போனேன்.
ஆமாங்க, நீங்க சொல்றது எல்லாமே சரிதான். ஆனா நான் என்ன உங்களுக்கு பிடிக்காமல விலகி போகணும்னு நினைச்சேன்? உங்க நிம்மதி கெடுதுன்னா அதுக்கு நான் மட்டும்தான் காரணமா இருக்கேன்னு திரும்ப திரும்ப எனக்கு தோணிட்டே இருக்கு. தெரிஞ்சே நான் எப்படிங்க உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க நினைப்பேன்?